வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற காலநிலையால் 3345 பேர் பாதிப்பு. உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி இன்று. இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் குறித்து வர்த்தமானி வெளியீடு. சீரற்ற காலநிலை காரணமாக சிக்குன்குனியா பரவும் வேகம் அதிகரிப்பு. தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கு பரஸ்பரம் ஆதரவை வழங்குவதென தமிழரசு கட்சி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தீர்மானம். இன்றும் பலத்த மழை பெய்யலாம். மீனவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையும் நீடிப்பு. வடக்கை நாம் இழந்து விட்டோமா? முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர கேள்வி. 123 இந்திய படகுகள் கடலில் புதைக்கப்படும். நீரியல் வள அதிகாரி தெரிவிப்பு.
கொழும்பு உட்பட நாட்டில் 12 மாவட்டங்களில் நிலவும் அடைமழை, கடும் காற்றுடனான சீரற்ற காலநிலையால் 887 குடும்பங்களைச் சேர்ந்த 3345 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இதில் 8 பேர் காயமடைந்துள்ளதுடன் மரம் முறிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் 3857 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளது. அதேவேளை நேற்றிரவு 8 மணியுடன் நிறைவடைந்த 24 மணித்தியாலங்களில் மின் துண்டிப்பு தொடர்பான 50,000க்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் இருந்தே அதிகளவான முறைப்பாடுகள் பதிவானதாகவும் இலங்கை மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிவடைந்த நிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை குறிப்பிடும் வர்த்தமானி அறிவித்தல் இன்று தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட உள்ளது.
பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பினூடாக உள்ளூராட்சி நிறுவனங்களின் பதவிக்காலம் 2025 ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பிக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளார். அதன்படி உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அவர்களின் பதவிக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை உடனடியாக தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உத்தரவிட்டு கடந்த மே மாதம் 27ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. உறுப்பினர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது 50% பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற கட்சிகளால் பரிந்துரைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரின் பெயர்களையும் தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது.
இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யஹொந்தவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 15 அமைப்புகள் மற்றும் 217 நபர்களின் பெயர் விவரங்கள் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், கனடிய தமிழர் தேசிய அவை மற்றும் DYO என அறியப்படும் தமிழ் இளைஞர் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் XCU என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹித் ஜமாத், ஜமாதே மிலாதே இப்ராஹிம், விலையாத் அஸ் செயிலானி, டருல் ஆதர் அத்துபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் ஆகியனவும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை காவல்துறை இடமாற்றங்கள், இடைநிறுத்தங்கள் மற்றும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் தொடர்பாக இலங்கை காவல்துறைக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை திருத்தி அமைத்து அல்லது நீக்கி அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வர்த்தமானி அறிவிப்பு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சிக்கன்குனியா பரவும் வேகம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தற்போது டெங்கு நோய் பரவலும் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலேயே அதிகளவானோர் சிக்குன்குனியாவால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கர்ப்பிணி தாயொருவர் சிக்குன்குனியா நோயினால் பாதிக்கப்படுவராயின் அவர் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். வயிற்றில் உள்ள சிசு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் எனவும் இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கும் இடையே நேற்று நடைபெற்ற கலந்துரையாடல் கொள்கை ரீதியான இணக்கப்பாடின்றி நிறைவடைந்துள்ளது.
நேற்று மாலை நடைபெற்ற இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர். அத்துடன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் கொள்கை ரீதியான இணக்கப்பாடு எட்டப்படாத போதிலும் வடக்கு கிழக்கில் அதிக வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான பரஸ்பரம் ஆதரவை வழங்குவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கொள்கை ரீதியாக இணங்கி கூட்டாக செயல்படுவதே மக்களின் ஆணைக்கு மதிப்பளிக்கும் நடவடிக்கையாகும் என தெரிவித்துள்ளார்.
வடகிழக்கிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணையை வழங்கியிருக்கின்ற ஒரு சூழலில் அந்த ஆணையை குழப்புற வகையில் எவருமே நடந்து கொள்ளக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதுக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் உகந்த அணுகுமுறை நாங்கள் கொள்கை ரீதியாக இந்த தமிழ் தேசியத்தை பேசி வாக்கை பெற்ற தரப்புகள் கொள்கை ரீதியாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு கூட்டாக எதிர்காலத்தில் செயல்படுவது, அதுதான் இந்த ஆணைக்கு நாங்கள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த செயல். அது தவறுகின்ற பொழுது, அதாவது கொள்கை ரீதியாக நாங்கள் பேசிய ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாததாக இருந்தால் அல்லது எவரும் அந்த கொள்கை ரீதியாக இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை, வெறுமனே இந்த சபைகளில் வந்து பெரும்பான்மையை காட்டி சபையை கைப்பற்றுவது மட்டும்தான் நோக்கமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் உடந்தையாக இருக்க போவதில்லை. நாங்கள் அவ்வகையான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர தயாரில்லை. கொள்கையை விட்டு ஒரு இணக்கப்பாட்டு வெறுமனே ஆட்சி அமைக்கிறதுக்கும் பதவியை பெறுவதற்கும் எங்களுக்கு வருவதற்கு எந்த விதமான தேவையும் இல்லை. மாறாக நாங்கள் ஒருதலைபட்சமாகவே ஒரு இணக்கப்பாட்டு இல்லாத இடத்துல நாங்கள் ஒருதலைபட்சமாகவே முடிவெடுத்திருக்கின்றோம். முதலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு நாங்கள் அந்த முதலிடத்தில் இல்லாவிட்டால் அந்த முதலிடத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு தவிசாளர் பதவியை பெறுவதற்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்றும், ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிக்கு உபதவிசாளர் பதவி பெறுவதற்கும் எங்களுடைய ஆதரவு இருக்கும் என்றது. அது எங்களுடைய ஒருதலைபட்சமான நிலைப்பாடு. கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வருகின்ற பட்சத்திலே நாங்கள் எங்களுடைய அந்த நிலைப்பாடு தொடர்பாக விட்டு கொடுப்பதை கூட நாங்கள் செய்ய தயார்.
அதே நேரம் நேற்றைய சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran அதிக வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் பரஸ்பரம் ஆதரவளிப்பதென தீர்மானிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
இப்பொழுது நிர்வாகங்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கிற சபைகளிலே நிர்வாகங்கள் அமைக்கப்படுகிற போது எங்களுடைய நிலைப்பாடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடைய நிலைப்பாடும் ஏறத்தாழ ஒரே நிலைப்பாடாக இருக்கிற காரணத்தினாலே அந்த அடிப்படையிலே தான் சபைகள் அமைக்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அல்லது உறுதியாக கூட சொல்லலாம். அந்த அடிப்படையிலே சொல்லலாம். இதை ஒரு இணக்கப்பாடாக அவர்கள் அறிவிக்க விரும்பவில்லை. ஆகையினாலே அது இணக்கப்பாடு இல்லை என்றே நாங்கள் வைத்து கொள்ளலாம். ஆனால் இணங்கி இருக்கிறோம். அதாவது அவர்களுடைய நிலைப்பாடும் எங்களுடைய நிலைப்பாடும் ஒரே நிலைப்பாடு சபைகள் அமைக்கிற விடயத்திலே. கொள்கை சம்பந்தமான விடயங்களை பற்றி நாங்கள் இன்றைக்கு பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் ஓரளவு மக்கள் நலன் சார்ந்து, தமிழ் மக்களுடைய எதிர்காலம் சார்ந்து தலைவர் அவர்களிடத்திலே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். நாங்கள் இணங்கி செயற்படுவதற்கான வழிவகைகளை ஆராய வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அவர்கள் அதுக்கு பெரிதாக மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆகையினாலே நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையை எங்களுடைய மத்திய செயற்குழுவுக்கும் தெரிவித்து.
பிரிவினைவாத கட்சியான தமிழரசு கட்சிக்கு அடிபணிந்த வடக்கில் காணி மீள் நிர்ணயம் நிறுத்தப்பட்டுள்ளது. முழு நாட்டிலும் செய்யப்படும் ஒரு விடயத்தில் வடக்கில் ஏன் செய்ய முடியாது? வடக்கை நாம் இழந்து விட்டோமா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர கேள்வி எழுப்பினார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு வினா தொடுத்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: காணி அமைச்சால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறுமாறு வலியுறுத்தியதாகவும், இதற்கமைய குறித்த வர்த்தமானி அறிவித்தலை தற்காலிகமாக அரசாங்கம் நிறுத்தியுள்ளதாகவும் இதனை வரவேற்பதாகவும் தமிழரசு கட்சி கூறியுள்ளது. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் இழைக்கப்பட்ட அநீதியை சீர் செய்யும் நோக்கிலேயே குறித்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கில் மட்டுமல்ல, தெற்கில் உள்ள காணிகள் தொடர்பிலும் நிர்ணயம் இடம்பெற்றுள்ளது. ஏனெனில் தமக்குரிய காணி என்பதற்குரிய சான்று இருந்தால் உரித்து வழங்கப்படும், இல்லையேல் அரசாங்க காணி என அடையாளப்படுத்தப்படும். முழு நாட்டிலும் செய்யப்படும் ஒரு விடயத்தை வடக்கில் செய்யக்கூடாதென கூறுவதன் மூலம் இது எமது இடம், மத்திய அரசுக்கு அதில் உரித்து இல்லை என்பதை அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த விடயத்தில் அரசாங்கமும் மௌனம் காத்தால் நாடு சமஷ்டியாக்கப்பட்டுள்ளது என்பதை அரசாங்கமும் ஏற்கிறது என்றாகிவிடும் என்றார்.
இலங்கை கடலில் அத்துமீறி உள்நுழைந்த குற்றச்சாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சுமார் 123 இந்திய ட்ரோலர் படகுகளை அறிவித்தல் கிடைத்ததும் கடலில் புதைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் தெரிவித்தார்.
நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் கடற்றொழில் விடயதானங்களின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் 3 தொடக்கம் 4 வருடங்களாக யாழ் மயிலிட்டி துறைமுகத்தில் இந்திய அத்துமீறிய ரோலர் படகுகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த படகுகள் தரித்து நிற்பதால் எமது உள்ளூர் மீனவர்கள் தமது படகுகளை கட்டுவதில் பாரிய இடர்பாடுகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இதன் காரணமாக குறித்த படகுகளை கடலில் புதைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் கடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய உபகரணங்களை குறித்த ரோலர் படகுகளிலிருந்து அகற்றும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகிறது. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைத்ததும் கடலில் புதைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
புத்தளம் உடப்பு பகுதியில் காற்றின் வேகம் குறைந்ததன் காரணமாக ஏராளமான மீன்கள் வலையில் படுவதனால் மீனவர்கள் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளனர்.
காற்றின் வேகம் குறைந்ததன் காரணமாக இன்று மீனவர்களின் ஓரிரு இயந்திர படகுகள் கடலுக்கு சென்றது. குறிப்பாக கற்பாறையில் காணப்படும் விளமீன்கள் காற்றின் வேகத்தால் கரையை தேடி வருவதுண்டு. இது சுமார் 3-4 நாட்கள் மட்டுமே வலையில் படுவதுண்டு. இதன்போது ஓரா மீன், சிறு ஊளி மீன், வெள்ளத்தோலன், குருவிழி, பூனவராண்டி போன்ற மீன்கள் பிடிக்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டது. ஒரு கிலோ 500 ரூபாவுக்கு மேலாக இது விற்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றாப்பளை கிராமத்தில் அமைந்துள்ள வற்றாப்பளை கண்ணகையம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் எதிர்வரும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இதற்கான முன்னேற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன.
வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வளாகத்தில் உள்ள உணவு கையாளும் வியாபார நிலையங்களுக்கான அறிவுறுத்தல் ஒன்றினை வற்றாப்பளை பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்றைய தினம் வெளியிட்டுள்ளனர். உணவகம், சர்பத் கடை தவிர்ந்த ஏனைய உணவு கையாளும் நிலையங்கள் அனைத்தும் தத்தமது பிரதேச உள்ளூராட்சி சபைகளின் அனுமதியினை பெற்றிருத்தல் வேண்டும். ஐஸ்கிரீம் உணவகங்கள், தேநீர், பூந்தி இனிப்பு, மிக்சர், சர்பத் வியாபாரம் செய்பவர்கள் அனைவரும் மருத்துவ சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். சர்பத் வியாபாரம் செய்பவர்கள் அனுமதி பெற்ற ஐஸ்கிரீம் கடைகளில் மாத்திரமே ஐஸ் கட்டிகளை கொள்வனவு செய்தல் வேண்டும். அத்துடன் அதற்கான பற்றுச்சீட்டினை தம்பசம் வைத்திருத்தல் வேண்டும். உணவகத்திற்கும் சர்பத் கடைகளுக்குமான உரிமையாளர்கள் எதிர்வரும் 7ஆம் திகதி மாலை 4 மணிக்கு வற்றாப்பளை பொது சுகாதார பரிசோதகர் உற்சவகால அலுவலகத்தில் இடம்பெறும் கலந்துரையாடலில் கட்டாயம் பங்கு பெற்றுதல் வேண்டும். காவடி உரிமையாளர்கள் 8/6/2025க்கு முன்னர் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்து அவரின் அனுமதியினை பெற்றுக்கொள்ள வேண்டும். உணவு கையாளும் நிலையங்கள் அனைத்தும் பொது சுகாதார பரிசோதகரின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். சிகரெட், புகையிலை, மதுசாரம் ஆலய வளாகத்திற்குள்ளே வியாபாரம் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நீண்ட காலமாக வீட்டில் கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கோப்பாய் ஊரலு பகுதியில் 40 லிட்டர் கசிப்புடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் வாக்குமூலங்களுக்கு அமைவாக சுதுமலை பகுதியை சேர்ந்த குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். மானிப்பாய் சுதுமலை பிரதேசத்தில் நீண்ட நாட்களாக வீட்டின் சமையல் அறையில் கசிப்பு உற்பத்தி செய்து வந்த 36 வயதுடைய ஆணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கோப்பாய் போலீசாரும் கோப்பாய் விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினரும் இணைந்து இந்த நபரை கைது செய்துள்ளார்கள். இதன்போது 600 லிட்டர் கோடா, 60 லிட்டர் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் மற்றும் கேஸ் சிலிண்டர் என்பன கோப்பாய் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டன.
இதேவேளை 15 கிராம் ஹெரோயின் மற்றும் 2 கிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவரை சுன்னாகம் போலீசார் நேற்றிரவு கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுன்னாகம் போலீசாருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைவாக புகையிரத நிலையத்திற்கு விரைந்த போலீசார் அருகாமையில் உள்ள வீடொன்றினை முற்றுகையிட்ட பொழுது 15 கிராம் ஹெரோயின் மற்றும் 2 கிராம் ஐஸ் போதைப் பொருட்களை கைப்பற்றினர். தொடர்ந்து 29 வயதான இளைஞர் ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பதிவு செய்துள்ளனர்.
மேல் சப்ரகமுவ மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடனான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசந்துறை வரையிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையில் வீசக்கூடும் எனவும், காற்றின் வேகம் மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரையில் அதிகரிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிலாபத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையிலும், காங்கேசந்துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலும் கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரையிலும் அதிகரிக்கக்கூடும். எனவே மறு அறிவித்தல் வரை குறித்த கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.